இருக்கோம், நல்லா தான் இருக்கிறோம். எனக்கு என்ன கோடு? ம், நல்லா இருக்கியாம்மா நீங்களும்? எங்கள் அம்மாவா காணும். என்ன உங்கள் அப்பா ஆத்தாலாம் வந்து இங்கே தான் வருஷாங்கமாக உட்காந்து டிப்பாங்க அவளுக்கு வாரம் வாரம். ஆனால் பேசிக்கிட்டாங்க எகிட்ட வீட்டில் வர்ற கொள்ள. பரவாயில்ல, இந்த பயலை மாதிரி ஒரு மருமகன் நமக்கும் கிடைச்சா நல்லா இருக்கும். வாரத்தில் 3 நாள் இங்கே தான் சாப்பாடு, கருமீனோட நல்ல சாப்பாடு, இல்லை குடி குடித்தனோட இருக்கிறாங்க, நல்ல சந்தோஷமாக இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. கேட்டுக்கிட்டானே வந்தோம். என்ன இருக்குது? சரிம்மா, சரி சரி. ம் எட்டி உன்னெல்லாம் என்னடி பண்ணுறது? ஐயோ, நான் சொல்லிட்டு வந்தனே இவகிட்ட, இப்படி இருக்காடி அப்படி இருக்காடி, இங்கே வந்து பார்த்தா அதுக்கு தகுந்த மாதிரி உட்காந்துருக்கான இந்த கேடு கட்ட பையன். ஏட்டா, ஏ என் முரளி, என் முரளி, என்னட்டு சொல்லிட்டுன்னு தெரியாட்டி நாங்கள் வந்துருக்குறோமே. ஒரு சேர் எடுத்து போட்டு உட்காந்து உட்கார சொன்னியா, ஒரு சோபா உட்கார சொன்னியா? உங்கள் அப்பா ஆத்தா என்னமோ உட்காந்துக்கிட்டு குண்டானி கணக்கில் உட்காந்துக்கிட்டு இறக்கிக்கிட்டு இருக்கிறாங்களா சோறு. என்ன நடக்குறங்க பாட்டியா? ம் அப்படி போகிற கடை. ஏட்டி உம்மா நானும் நான் எதையும் நினைக்கலட்டி, நீ நல்லா தான் பண்ணுவ போக வருவோன்னு பார்த்துக்கிட்டு இருந்தா இன்னைக்கு நான் தெரியுருவோம் வண்ட.